இறை மக்கள் அனைவரும் நம்முடைய கொடிமரத்தை சுற்றி அனைவரும் வந்து நிற்கும்படி அன்போடு அழைக்கின்றோம். பாடகர் குழுவினர் பரிசுத்த ஆவியானவர் பாடல் பாட தயாராக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பாடகர் குழுவினர் பரிசுத்த ஆவியானவருடைய பாடலை பாட தயாராக இருங்கள்.
ஆண்டவர் பேரால் நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, இந்த புதிய நாளுக்காக, புனித பிரகாசியம்மாளின் கொடியேற்ற நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த புனிதனுடைய திருநாளின் முதல் நாளில் ஏற்றப்படவிருக்கும் கொடிகளை ஆசீர்வதித்தருளும். இந்த கொடிகள் மேலே ஏற்றப்படுவது போல எங்கள் உள்ளங்களும் வாழ்வும் உம்மை நோக்கி மேலோக்கி எழும்புவதாக. புனித பிரகாசியம்மாளின் வாழ்வில் நீர் தந்த விசுவாசம், ஆழ்ந்த இறைப்பற்று எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் கிடைப்பதாக. இந்த திருநாளின் போது இந்த கொடிகளை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் புனிதர் வாயிலாக உம்மை நோக்கி திரும்பும் பாக்கியம் தந்தருளும். புனித பிரகாசியம்மாளே, எங்களுக்காக மன்றாடும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவி இந்த கொடிகளையும் மாலை நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக.
உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். பரிசுத்த ஆவியானவருடைய பாடல்.
சொட்டை இருக்குல்ல, சொட்டையை கணக்கு பண்ணி கட்டிடுவோமா?
தூக்கி எடுத்தவரே, பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே ஆவியானவரே, அன்பாரும் இறங்கி வாரும் எங்கள் இறங்கி வந்தவரே, சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே, ஆத்மதாகம் தீர்க்க வாரும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் மத்தியிலே ஆவியின் வரங்களினால். ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. மாதாவே துணை நீ. இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். மாதாவே துணை நீரே, உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்து.
அனைவரும் நம்முடைய எண்ணங்களை கொடிகளிலே பொதிந்து இறைவனை நோக்கி நாம் ஜெபித்து கொடியேற்ற நிகழ்வில் கலந்து கொள்வோம். கொடியானது ஏற்றப்படுகிறது. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுக்கே இயேசுக்கே நன்றி.
மரியே வாழ்க. புனித பிரகாசியம்மாளே, புனித பிரகாசியம்மாளே, புனித பிரகாசியம்மாளே, புனித பிரகாசியம்மாளே, புனித பிரகாசியம்மாளே, புனித பிரகாசியம்மாளே, பிரகாசியம்மாளே.
மரியே வாழ்க. எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக எங்களுக்காக எங்களுக்காக.